வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருவூர் விராலிமலை அமர் பெருமாள் கருவூர் எம்பெருமான் கருணை முருகன் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் ஐநூத்தி எண்பத்தி ஒன்று மால் ஆசை கோபம் என தூங்கும் விராலிமலை திருப்பூருக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருடிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா ஞான உபதேசம் அருள்வாய் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானிடம் ஞானத்தின் சொரூபமான பழனிவேலிடம் ஞானோபதேசம் பெற பாடப்பெற்ற பாடல். தானான தான தானான தான தானான தான தனதான என்ற சந்தக்குறிப்பை உடைய பாடல். மாலாசை கோபம் ஓயாது என்னாலும் மாயா விகார வழியே செல் மாப்பாவி காளி தான் ஏனும் நாத மாதா பிதாவும் இனி நீயே நாள் ஆன வேத நூல் ஆகம ஆதி நான் ஓதினேனும் இல்லை வீணே நாள் போய் நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கலார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலே வயலூரா வேலா பிராலி வாழ்வே சமூக வேதாள பூத பரிசேயே வீரா க கடோர சுராரியே செவ்வேளே சுரீசர் பெருமாளே. மால் ஆசை கோபம் ஓயாது என்னாலும் மாயார விகார மாயா விகார வழியே செல். மயக்கம் ஆசை கோபம் இவை ஓய்வு இல்லாமல் எந்நாளும் பிரபஞ்ச மாயா விகாரங்களின் வழியிலேயே போகின்ற மாப்பாவி காளி தான் ஏனும் நாத மாதா பிதாவும் இனி நீயே. பிரபஞ்ச மாயா விகாரங்களின் வழியிலே போகின்ற மகாபாவி விடகுணமுள்ளவன் தான் நான் என்றிருந்த போதிலும் நாதனே தாயும் தந்தையும் இனி எனக்கு நீதான். காளினா விடகுணம் உள்ளவன் அர்த்தம். நாள் ஆன வேத நூல் ஆகம ஆதி நான் ஓதினேனும் இல்லை. நான்கு வேத நூல்களையும் ஆகமங்கள் ஆகிய பிற நூல்களையும் நான் படித்ததும் இல்லை. வீணே நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. வீணாக என் வாழ்நாள் போய்விடாமல் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையதான ஞானோ ஞான உபதேசத்தை ஞானோபதேசத்தை அருள்வாயே. ஆறாறு மீதில் இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது பிற்பகுதியில பாலா கலார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலே வயலூரா. கலார அப்படின்னா கல்லாரம் செங்குவளை, செங்குவளை பிரியர் தணிகை முருகர். அதனால கல்லார ஆமோத என்பதற்கு கல்லார மலர் பிரியனான கல்லார கிரியனே தணிகைநாதனேன்னு வச்சுக்கலாம் அந்த இடத்துக்கு. அடுத்தது பானியம்னா தண்ணீர், மேலை வயலூர்னா திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கில் உள்ள வயலூர். இப்போ இந்த அடிக்கு பாதாளம் பூமி இவைகளுக்கு இதுக்கு முன்னாடி பாலனை செங்குவளை மலர் பிரியனை லேப பாடீரவாக அணிமீதே அணிமீதே பாடீர லேபவாகன்னு மாத்திக்கணும். ஆபரணங்களின் மேலே சந்தன கலவை பூச்சி அணிந்துள்ள அழகனே, பாதாளம் பூமி இவைகளுக்கு பற்றுக்கோடாய் உள்ளவனே, மீன் நிறைந்த நீர் நிறைந்த மேலை வயலூரனே.
வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூதபதிசேயே வீரா கடோர சூர அரியே செவ்வேளே சுரஈசர் பெருமாளே. வேலவனே விராலிமலை செல்வனே, திரளமான பேய் கணங்கள் பேய்கணங்கள் பூதகணங்களுக்கு தலைவராம் சிவனுடைய குமாரனே, வீரனே கொடுமை வாய்ந்த சூரனுக்கு பகைவனே, செவ்வேளே தேவேச பெருமாளே ஞானோபதேசம் அருள்வாயே. இப்ப சமூக வேதாள பூதபதி சிவபிரான், பூதபதியாகிய புராண முனிம்பார் சம்பந்தர், புராண முனிம்பார் சம்பந்தர். அதைத்தான் சமூக வேதாள பூதபதி செய்யுங்கிறார். இன்னொன்னு இன்னும் சம்பந்தர் பூத கணநாதர்பார், பேய்கண குழுவினான்பார். அதையே தான் நம்ம குருநாதர் இங்கே சொல்றார். திரளான பேய் கணங்கள் பூதகணங்களுக்கு தலைவராம் சிவனுடைய குமாரனேங்கிறார். ஞானோபதேசம் அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல முதல்ல மால் ஆசை கோபம், ஆசை ஆசையால கோபம், கோபத்தால மயக்கம், இதுதான் ஒரு செயின் எஃபெக்ட். முதல்ல ஆசை, ஆசையே துன்பத்துக்கு காரணம். அந்த ஆசையால கோபம், கோபத்தால மயக்கம், இது மூணும் தோணும். இந்த மூன்றும் பசையற அற்று போய்விட்டா பிறவி போயிடும். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெட கொடும் நோயினார் வள்ளுவர். பற்று அவா வேரோடும் பசையற பிறவி போய்பார் கம்பர். அதனால இந்த மூணும் போயிடும், போனா தான் பிறவி போகும். மால் ஆசை கோபம், இதைத்தான் முதல்ல ஆரம்பிக்கிறார். காளி, காளினா விஷம், விஷகுணம் உள்ளவன் காளி. அடுத்தது நாளான வேத நூல் ஆகம் ஆதி நான் ஓதினேன் இல்லை. கற்க வேண்டிய நூல்களில் தலையானவை வேதாகமங்கள். வேதம்னா பொது, ஆகம்னா சிறப்பு. சிறிதேனும் வேத ஆகம ஞானம் பெறணும். இதெல்லாம் நான் பெறவே இல்லை. இருந்தாலும் நான் உன் பிள்ளை இல்லையா, மாதா பிதாவும் நீயே, அடியனுக்கு முருகா நீதான் தாயும் தந்தையும் அப்படின்னு அருமையா பெருமான் சொல்றார். மாதா பிதாவின் அருள் நலம் மாறா மகாரில் என இனி மாஞான போதம் அருள் செய் நினைவாய் என்பார் ஆச்சார வேண திருப்புள்ள. எந்தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாக்குலமானவை திருத்தி இணையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகன் கந்தர் அனுபூதியில். அதனால மாதா பிதாவும் இனி நீயே. சார், ஒரு பிள்ளை என்ன தப்பு பண்ணட்டும், பெத்த தாயும் தகப்பனும் விடவே மாட்டாங்க. என்ன தப்பு பண்ணாலும் அந்த பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால குருநாதர் ரொம்ப தெளிவா மிக நுட்பமா நுணுக்கமா எம்பெருமான எனக்கு நீதான் தாயும் தந்தையும், அதனால நான் என்னென்ன தப்பு பண்ணிருந்தேன், தப்பு பண்ணேன் ஒத்துக்கிறேன், என்ன என்னென்னமோ தப்பு பண்ணேன், ஒன்னா ரெண்டா என்னென்னமோ மால் ஆசை கோபம் ஓயாது என்னாடு மாயாவிக்கார வழியே போனேன், மாப்பாவி காடி தான் ஏனும் இப்படி இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ஆனாலும் நான் உன் பிள்ளை இல்லையா, என்னை விட்டுலாமா? மாதா பிதாவும் இனி நீயே அதனால ஆறாறு மீதில் ஞானோபதேசம் உன் பிள்ளைக்கு ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, சிவதத்துவம் ஐந்து, ஆக முப்பத்தாறு. இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த இடத்துல சென்று உபதேசம் பெற நீதான் அருள் புரியணும். ஆறாரையும் நித்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுள்ளதோ சீரா வருசூர் சேவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே கந்தர். அதே கருத்து தான் இங்கே. அடுத்தது இதை முதல் பகுதியில் இந்த முக்கியமான வேண்டுகோளை வச்சு ரெண்டாவது பகுதி பூரா எல்லாமே விழிப்பு தொகையில எம்பெருமானை கூப்பிடுறார். இதுல கல்லாரம் அப்படிங்கிறது சந்தத்தை ஒட்டி கலாரமும் வந்திருக்கு. கல்லாரம் செங்குவளை, முருகனுக்கு பிரியமான மலர் செங்குவளை. செங்குவளை மலர்றதுனால திருத்தணிக்கு கல்லாரகிரின்னு பேர். அங்கு வாழும் முருகனுக்கு பேர் செங்கல்வராயன். அதை சொல்றாரு. இந்த ரெண்டாவது பகுதியில பூரா இளங்குமரனே, செங்கழு நீர் மலர் மாலையில் அன்புள்ளவனே, ஆபரணங்கள் மீது சந்தன கலவை அணிந்துள்ள பெருமாளே, பாதளத்துக்கும் பூதளத்துக்கும் தலைவனே, மீன் நிறைந்த தண்ணீர் சூழ்ந்த மேலவயலூரில் வாழ்பவனே, வேலாயுதனே, பேய்கள் பூதங்களின் கூட்டங்களின் தலைவராகிய சிவகுமாரனே, வீரமூர்த்தியே, கொடுமையான சூரபத்மனுக்கு பகைவரே, செவ்வேட்பரமரே, கொடுமையான சூரபத்மனுக்கு பகைவரே, செவ்வேட்பரமரே, தேவர் தலைவராகிய பெருமிதமுடையவரே அப்படின்னு எல்லா விழிப்பிலையும் எல்லா வகையிலும் எம்பெருமானை அழைத்து விழித்து இந்த வேண்டுதல் வைக்கிறார். என்ன மயக்கம், ஆசை, கோபம் முதலியவை ஓயாது என்றும் மாயாவிகார வழியில் செல்கின்ற பெரிய பாவி விஷகுணம் உள்ளவன் நான் ஒத்துக்கிறேன், I accept the fact என்றாலும் தலைவா முதலாளியே, எனக்கு தாயும் தந்தை நீ அல்லவோ, வேத ஆகமம் முதலிய நூல்களை அடியேன் ஓதல, வீண நாள் கழிச்சு போகாம என்னுடைய நாட்களை வீணேக வீணாக கழித்து விடாமல் முப்பத்தாறு தத்துவங்களுக்கும் அப்பால் உள்ள ஞானத்தை, ஞான உபதேசத்தை நீ எனக்கு அருளக்கூடாதா? விராலிமலை முருகா, ஞானோபதேசம் புரிந்தருள்வாய் என்று இணக்கமாக வேண்டுகிறார். இது ஒரு முப்பத்தெட்டு எழுத்தடி பதினாறு சீரடி வண்ணவிருத்த பாடல். ஆதிதாளத்தில் அமைந்த பாடல். எந்த ராகத்துல பாடினாலும் இந்த பாட்டு பாடும்போது கண்ணில் தண்ணி கொட்டும். சங்கராபுரத்துலையும் மாண்டலையும் இந்த பாட்டு பாடலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். எந்த ராகத்தில் வேணாலும் பாடலாம். இந்த ராகங்களில் இந்த பாடலுடைய மைய கருத்து வெளிவரும். இந்த பாடல்ல பிற்பகுதி விராலிமலை வாழ் அறுமுகப் பெருமானின் திருவுருவ கோலம், பெருமைகள், பராக்கிரமங்கள் எல்லாம் பட்டியலிடுறார். அப்படிப்பட்ட பெருமான் கீழ்மை குணங்கள் கொண்ட தனக்கு தாயும் தந்தையும் ஆவான் அப்படின்னும், கற்றறியாத தனக்கு அந்த பெருமான் ஞான ஞானோபதேசம் செய்து உய்விக்க வேண்டும்னு இந்த பாடல முப்பதில் அருணை பெருமான் வேண்டார். நீர்வளமும் நிலவளமும் மிக்க வயல்பதியிலிருந்து விராலிமலைக்கு வந்ததனால் மறக்காமல் வயலூர் வேந்தனையும் இந்த பாடலில் அருணகிரி பெருமான் விழித்து பாடுறார். எல்லா பாடலையும் பாடுறார், இந்த பாடலையும் பாடுறார். ஆசைதான் அனைத்து துன்பத்திற்கும் காரணம். ஆசை நிறைவேறாத போது கோபம், கோபத்தால மயக்கம்.
இந்த மூன்றும் இணைந்து மனிதனை பாடாப்படுத்தி மாய மாயா விகார வழியில போக பண்ணுது, போக செய்யுது. அதனால மனிதன் மேலும் மேலும் தீவினை ஆற்றி வினைப்பயன்களை பெருக்கி பெருக்கி மீளா பிறவி சூழலில் சிக்கி உழல்றான். இறைவன் அருளால் இந்த மூன்றையும் விட்டொழிக்க பிறவி நோய் கெட்டொழியும். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமக்கெட கெடும் நோயின்னு வள்ளுவர் வாக்கு. அப்படி மாயா விகார வழி சென்று தான் சீரழிவதை அருணகிரி பெருமான் இந்த பாடலில் எடுத்துரைக்கிறார். இந்த பாடல்ல தன்னை காளின்னு அருணகிரி பெருமான் அழைச்சுக்கிறார். இப்ப நம்ம சொல்றோம் காளி பயங்கரம். இந்த சொல் வழக்கு இன்னும் இன்னைக்கு இருக்குது நம்ம அறிவோம். காலம்னா நஞ்சு, விஷம்னு பொருள். விஷம் போன்ற தீய குணம் உள்ளவன் காளி. காளமுண்ட நீலகண்டன் மனைவி என்பதால் பார்வதி தேவிக்கு காளின்னு ஒரு பெயர். இந்த பாடல காளி என்பது நச்சு பண்புகள் கொண்டவன் என்ற பொருள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஞான மார்க்கமாக இறைவனை அடைய வேண்டியவர்கள் நான்மறைகள், வேதாந்தங்கள், வே ஆகம நூல்கள் ஆகியவற்றை எல்லாம் கற்று ஓதி உணரணும். வேதம் என்பது ஆறு சமயங்களுக்கும் பொதுவானது. ஆகமம்னா ஒவ்வொரு சமயத்திற்கும் சிறப்பாக வகுக்கப்பட்டது. அப்ப வேதாகமங்களின் அந்தமாக இறைவன் விளங்குகிறான். தான் அப்படி ஞான மார்க்கமாக இறைவனை அடையும் தகுதியற்றவன் அப்படின்னு அருணகிரி பெருமான் சொல்றார். தீயோன், பாழன், வீணன், கொடியவன் என்ன வேணாலும் இருக்கட்டும் சார், தன் மகனை எந்த தாயும் தந்தையும் கைவிட மாட்டாங்க. அதுவும் நல்லா யோசிச்சு பாருங்க, பிழையை உணராமல் தருகெட்டு திரியும் மகனையே தாயும் தந்தை விட மாட்டாங்க. அதுவும் தன் பிழை உணர்ந்து வந்து மன்றாடும் மைந்தனை எந்த தாய் தந்தையாவது விடுவாங்களா? புறந்தள்ளுவாங்களா? தான் ஒரு மகா பாவியாவே இருந்தாலும் தன் தாயும் தந்தையுமான முருகப்பெருமான் தன்னை கைவிடலாகாது என்றும் தன்னை காத்தருள வேண்டும் என்றும் அருணகிரி பெருமான் நுட்பமாக விண்ணப்பிக்கிறார். சைவ சித்தாந்தப்படி தொண்ணூத்தாறு தத்துவங்கள் சார். அவற்றில் பரதத்துவம் என்று சொல்லக்கூடிய அகநிலை தத்துவங்கள் முப்பத்தாறு. அதுதான் இருபத்தாலு ஆன்ம தத்துவங்கள், ஏழு வித்யா தத்துவங்கள், அஞ்சு சிவ தத்துவங்கள் அப்படின்னு மேலும் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த மெய்ஞான உபதேசத்தை இறைவனிடம் பெற அருணகிரி பெருமான் இந்த பாடல வேண்டுதல் வைக்கிறார். அடுத்தது இந்த பாடல்ல கல்லாரத்தை பத்தி பார்த்து பார்த்துட்டோம். இந்த பாடல்ல வரும் கடோர, சுராரி, பாணியம் போன்ற சொல்லாட்சிகள்லாம் மிக மிக புதிய சொல்லாட்சிகள், மிக மிக கவனிக்கத்தக்க சொல்லாட்சிகள். அருணகிரி பெருமான் மட்டுமே தொட்ட உச்சங்களில் இந்த வார்த்தைகள் எல்லாம் அடங்கும். கடோர, சுராரி, பாணியம் இலக்கியத்துல பாருங்க, ரொம்ப பயன்படுத்தாத வார்த்தைகள், அருணகிரி பெருமானுக்கே உட்பட்ட வார்த்தை சித்துக்கள் எல்லாம் இந்த பாடல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஓதி உணர்ந்து எம்பெருமான் திருவடியில் என்னாலும் வீழ்ந்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் ஆறாறு மீதில் அடியேன் ஈடேறுமாறு ஆறுமுகா நீ ஓதி அருள்வாய் என்று எம்பெருமானிடம் விண்ணப்பித்து இந்த பாடலை அவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சம்சரம். முருகாச்சரம்.